والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. நவீன பொருளாதார ஒப்பந்த முறைகள் என்ற தலைப்புல போன கிழமை, அதாவது சென்ற கிழமை நாங்கள் ஆரம்பித்தோம் நவீன பொருளாதார ஒப்பந்த முறைகள். அதில் முதல் ஒப்பந்த முறையாக சென்ற வாரம் பார்த்தோம். யாருக்கான சொல்லிடுங்க தலைப்பு இதை பற்றி பார்த்தது. சென்ற வாரம் தவணை முறை அடிப்படையில் செய்யப்படக்கூடிய பொருளாதார ஒப்பந்தம், அல் பைஉ பித்தக்சீத்னு சொல்லி சொல்லுவாங்க. அது கூடுமா கூடாதா? நாங்கள் என்ன சொன்னோம் சென்ற வாரம்?
கூடும்
என்ன நாங்கள் முடிவு சொன்னோம்? கூடுமென்னு சொன்னோமா கூடாதுன்னு சொன்னோமா? கூடுமென்னு சொன்னோம். அதுக்கான நியாயங்கள், ஹதீஸ்கள், ஆதாரங்கள் எல்லாம் எடுத்து வச்சோம். நாங்கள் இந்த வாரம் நாங்கள் சொன்னோம் சென்ற வாரம் அதனுடைய தொடர் இந்த வாரத்தில் அதனுடைய இன்னொரு பகுதி தான் அல் பைஉல் முராபஹா லில் ஆமிரி பிஷ்ஷிரா, இல்லாட்டி அல் முராபஹா அல் முரக்கபா. அல் முராபஹா லில் ஆமிரி பிஷ்ஷிரா, வாங்குவதாக வாக்குறுதி அளித்தமைக்காக செய்யப்படக்கூடிய முராபஹா. இந்த பகுதி தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். ஒன்றாவது நாங்கள் முராபஹான்னு சொன்னால் என்னன்றதை நாங்கள் பார்ப்போம். முராபஹா என்று சொல்றது இஸ்லாத்திலே அனுமதிக்கப்பட்ட ஒரு வியாபார முறை. முராபஹா என்று சொல்றது என்னன்னு கேட்டால், அதாவது ஒரு பொருளுக்கு ஒரு விலை இருக்குது. ஒருத்தர் ஒரு பொருளை ஒரு விலைக்கு வாங்கிக்கிறாரு. அந்த விலையுடன் கூட்டி, அதாவது இன்னொருத்தருக்கு அந்த பொருள் தேவைப்படுது. அப்ப அவர் சொல்றாரு, நான் இந்த பொருளை இவ்வளவுக்கு தான் வாங்கினேன்ப்பா, ஆனா இது எனக்கு இன்னொரு 10, அதாவது இன்னொரு கூடுதலான ஒரு தொகையை சொல்லி இப்படியான ஒரு லாபத்தை சேர்த்து நீங்க எனக்கிட்ட எடுப்பீங்கன்னு சொன்னா நான் அதை உங்களுக்கு விற்கிறேன். அதாவது ஒரு பொருளுக்கான ஆரம்ப விலையுடன் இரண்டு தரப்பும் உடன்பட்டு, ரெண்டு தரப்பும் ஒன்று சேர்ந்து ஒரு லாபத்தையும் வைத்து விற்கிறது, அது பொதுவாக கூடும். அப்படின்னா எனக்கு நான் உதாரணமா ஒரு 50 ரியாலுக்கு ஒரு பொருளை வாங்குறேன்னு சொல்லுங்களேன். 50 ரியாலுக்கு ஒரு பொருளை வாங்கிட்டு அப்போ வந்து இன்னொருத்தருக்கு வந்து அது தேவைப்படுது. அவர் கேட்கிறாரு, எனக்கு இந்த பொருளை தாரீங்களா, நான் 50 ரூபாய்க்கு தான் வாங்கினேன், இன்னொரு 10 ரியால் கூட்டி நான் உங்களுக்கு தரேன், விருப்பம் என்ன நீங்க எடுங்க. இந்த வியாபார முறை கூடுமா கூடாதான்னா கூடும். லாபத்தை முதலாவதாக லாபத்தை கூறி விற்கிறது. லாபம் இவ்வளவு தான், இந்த பொருளுடைய அடக்கம் இவ்வளவு தான், லாபம் இவ்வளவு தான் என்று சொல்லி விற்கிறது கூடுமா கூடாதா? எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் கூடும் என்றது. இப்ப நாங்க புதிதாக பார்க்கக்கூடிய இந்த பொருளாதார முறையில வந்து அல் முராபஹத்து லில் ஆமிரி பிஷ்ஷிரான்னு சொன்னால், நாங்க சென்ற வாரம் பார்த்தோம் தவணை அடிப்படையில ஒரு பொருளை வாங்குற முறை. தவணை அடிப்படையில எல்லா கம்பெனிகளும் இன்றைக்கு வந்து பொருளை விற்குமா? விற்காது. கேஷ் நிறைய கம்பெனிகள்ல நீங்க பொருள் வாங்குறேன்னா நிறைய இடங்கள்ல நீங்க கேஷ் கொடுத்து உடன் காசுக்கு தான் வாங்கணும். ஆனா உடன் காசுக்கு வாங்குறதுக்கு யாருக்கிட்டையாவது, அதாவது சல்லி இல்லாத நிலைமை வாரத்துக்கு, அதாவது எல்லாருக்கும் உடன் காசுக்கு வாங்குறதுக்கு இயலாது.
தேவையான பொருள் சில இடங்கள்ல தான் தவணை அடிப்படையில கொடுப்பாங்க, சில இடங்கள்ல உடன் காசுக்கே தான் வாங்கணும். உடன் காசுக்கு கொடுக்காத ஒரு இடத்துல உள்ள பொருளை ஒருத்தருக்கு தேவைன்னா எப்படி வாங்கி கொள்றது? அதுக்காக இன்றைக்கு இஸ்லாமிய வங்கி முறைகள் ஒரு புதிய பொருளாதார முறை வந்து அறிமுகப்படுத்திருக்கிறாங்க. அல் முராபஹத்து லில் ஆமிரி பிஷ்ஷிரா. அதாவது ஒரு மனிதருக்கு ஒரு பொருள் தேவைப்படுது, அவர் வந்து ஒரு வங்கியை இல்லாட்டி இப்படியான பொருளாதார ஒப்பந்தங்கள் செய்யக்கூடிய ஒரு நிறுவனத்தை, பொதுவாக வங்கிகள் இஸ்லாமிய வங்கிகள்ல தான் இது நடக்கும், இல்லாட்டி ஏனைய வங்கிகள்ல இஸ்லாமிய பகுதிகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் நடக்கும். வங்கிகள்கிட்ட போய் சொல்லுவாரு, இந்த பொருள் எனக்கு இந்த கம்பெனியில இருக்குது, எனக்கு இந்த பொருளை நீங்க எடுத்து நீங்க ஒரு லாபத்தை வச்சுக்கொண்டு எனக்கு வில்லுங்க, நீங்க தவணை அடிப்படையிலேயோ அது வந்து அதாவது பொதுவாக தவணை அடிப்படையில தேவை சொல்லிட்டு அவர் அங்க அதாவது அந்த கம்பெனியை நாடுறாரு, நீங்க தவணை அடிப்படையில நீங்க எனக்கு வில்லுங்க, வித்தா நான் உங்களுக்கு வாங்குறேன் என்று சொல்லி ஒரு வேர்ட் கொடுப்பாரு. என்ன சொல்லுவாரு? ஒரு வாக்குறுதி அளிக்கிறது. அதுதான் நான் உங்களுக்கு இது, அதாவது இந்த பொருளாதார முறையுடைய பேரை சொல்ற நேரத்துல வாக்குறுதி அளித்தமைக்காக செய்யப்படக்கூடிய முராபஹா என்று சொல்லி சொன்னோம். அப்ப ஒரு வாக்குறுதி மாத்திரம் தான் அளிப்பாரு, அந்த வாக்குறுதி அளிச்சதுக்காக வேண்டி செய்யப்படக்கூடிய முராபஹா. இதுதான் இந்த பொருளாதார முறையுடைய வடிவம். இது விளங்கிச்சா? யாருக்காவது டவுட் இருந்தா கேட்கலாம் இந்த முறை. அப்ப இந்த பொருளாதார முறையை பொறுத்த மட்டும் இது புதிதாக உருவாக்கப்பட்ட ஒரு முறை. இதுல வந்து எந்த எக்ரிமெண்ட்டும் இல்லை, ஒரு வாக்குறுதி மாத்திரம் தான் அளிக்கப்படுது. அப்ப அந்த பொருளை அந்த கம்பெனி இல்லாட்டி அந்த வங்கி வாங்கினதுக்கு பின்னாடி தான் உண்மையான எக்ரிமெண்ட் நடக்க போகுது. அப்ப இந்த அதாவது இப்படியான பொருளாதார முறைக்கு வந்து இரண்டு நிலைமைகள் இருக்குது. ரெண்டு நிலைமைகள்ல ரெண்டு விதமாக இந்த பொருளாதார ஒப்பந்த முறை நடக்குது. சில இடத்துல எப்படி நடக்குதுன்னு சொன்னா, வாடிக்கையாளர் போயிட்டு வங்கி கிட்ட சொல்லுவாரு, இந்த பொருளை எக்ரிமெண்ட் அடிச்சு முடிச்சிருவாரு, எனக்கு இந்த பொருளை இவ்வளவுக்கு வில்லுங்க, நீங்க இவ்வளவு, அதாவது அந்த பொருளே வங்கி கிட்ட இருக்காது, அந்த கம்பெனி கிட்ட அந்த வங்கி கிட்ட அந்த பொருள். பொதுவாக வங்கிகள் வந்து அதாவது அந்த பொருட்களை வாங்கி அவங்ககிட்ட வச்சு கொண்டு இருக்க மாட்டாங்களே, தேவைப்பட்டாதான் வந்து கொடுப்பாங்க. எனவே அந்த பொருள் இருக்க மாட்டாது. இருக்காத ஒரு பொருளை வங்கி கிட்ட வாங்கிட்டேன்னு சொல்லி எக்ரிமெண்ட்டே அடிச்சு முடிப்பாரு. இப்படி செய்யறது கூடுமா என்று சொன்னா கூடாது. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க, உங்களிடத்தில் இல்லாத ஒன்றை நீங்க என்ன செய்யக்கூடாது, விற்கிறதுக்கு கூடாது. நான் எந்த பொருளை விற்கிறேன்னா, பொதுவாக எந்த வியாபாரமாக இருந்தாலும் எனக்கிட்ட ஒரு பொருள் இல்லை, அந்த பொருளை நான் வந்து இன்னொருத்தருக்கு விற்கலுமா? எனக்கு பொருள் நாளைக்கு வாங்கி நான் வாங்கி எடுக்க போற இன்னும் அதாவது என்னுடைய பொறுப்புக்குள்ள இல்லாட்டி என்னுடைய கைக்குள்ள வராத ஒரு பொருள் எனக்கு இன்னொருத்தருக்கு விற்கலுமா? விற்கிறதுக்கே இல்லாது. ஏன்னா அந்த பொருள் கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாது. அதே போல அந்த பொருள் அழிஞ்சு விடுமா அழியாதான்னு சொல்லி தெரியாது. எனவே அது கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுமையாக தடுத்திருக்கிறாங்க, அது கூடாது, ஹராம்.
எனவே அப்ப வந்து இப்படி அதாவது அந்த அதாவது ஆரம்பமாக அந்த வாக்குறுதி கொடுக்காம முழு எக்ரிமெண்ட்டையும் பேங்கோடு அடிச்சு முடிப்பாருன்னு சொன்னா அப்படியான முறை கூடாது, ஹராம். என்றால் உன்னிடத்தில் இல்லாத ஒன்றை வந்து பேங்க் விற்கிது. ஆனா இரண்டாவது ஒரு நிலைமைக்கு வெறுமனே வாக்குறுதி மாத்திரம்தான் கொடுப்பார். பேங்க் கிட்ட போய் சொல்லுவார், எனக்கு இப்படியான இந்த இந்த வர்ணனை உள்ள பொருளை எனக்கு வாங்கித்தாங்க, வாங்கி நீங்க ஒரு லாபத்தை வச்சுக்கொண்டு எனக்கு வில்லுங்கன்னு சொல்லி சொல்லுவார். இந்த மாதிரி அதாவது இப்படி நடக்கக்கூடிய வியாபார முறை கூடுமா கூடாதான்னு சொன்னால் இரண்டு விதமான கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கிறது வந்து அறிஞர்களுக்கு மத்தியில. இரண்டு விதமான கருத்து. இந்த அதாவது இப்படி அடிப்படையில இந்த மாதிரி அடிப்படையில் நடக்கக்கூடிய வியாபார முறை கூடுமா கூடாதான்னு கேட்டால் அதுக்கு ரெண்டு விதமான கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்குது. சில அறிஞர்கள் சொல்றாங்க இப்படி செய்யறது கூடாது, ஹராம். இதுல சொல்லக்கூடிய அறிஞர்கள்ல முக்கியமாக நவீன காலத்தில் இருக்கக்கூடிய அதாவது நவீன காலத்துல மூத்தா போன ஷேக் முஹம்மது அல் உசைமீன் அவங்க ஃபிக்ஹ் துறையில் முக்கியம், அதாவது மிகவும் பிரபல்யமான ஒரு அறிஞர். அதே போல நாசிருத்தீன் அல்பானி ரஹ்மஹுல்லா, இதே போல மாலிக் மத்ஹபை சேர்ந்தவங்க வந்து மாலிக் இமாம்ட மத்ஹபு அடிப்படையில பார்த்தா இப்படியான வியாபார முறை கூடாது, அப்படி வாக்குறுதி அளிச்சு செய்யற வியாபார முறை கூடாது. பெரும்பான்மையான அறிஞர்கள் சொல்றாங்க என்னன்னு கேட்டா இப்படியான வியாபார முறை கூடும். யார் கூடும்னு சொல்றாங்க, யார் கூடாதுன்னு சொல்றாங்க, அவங்களுக்கான நியாயங்கள் என்னன்னு நாங்க பாக்குற நேரத்துல கூடாது என்று சொல்லக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய நியாயம் என்னன்னு சொன்னா அவங்க சொல்லக்கூடிய ஆதாரம், இப்படியான வியாபார முறை வந்து தந்திரமான முறையில வட்டிக்கு ஒத்தரை வந்து கொண்டு போகுது. அதாவது ஒத்தர்கிட்ட காசு இல்லை, அவர்கிட்ட காசு இல்லை, காசை வட்டிக்கு எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த பொருளை ஒரு அதாவது பேருக்காக இந்த பொருளை பாவிச்சு வட்டிக்கு காசு எடுக்கிறாரு, இதுதான் இங்க நடக்குது சொல்லி சொல்றாங்க. சரியா? என்னன்னு கேட்டா இப்ப வந்து ஒருத்தருக்கு அதாவது ஒரு 50,000 ரூபாய் தேவைப்படும், 50,000 ரியால் தேவைப்படுது. 50,000 ரியால் தேவைப்படுற நேரத்துல இவர் என்ன செய்யறாரு, ஒரு பேங்க் கிட்ட போயிட்டு இவர் இந்த 50,000 தான் இவருக்கு தேவை, இவருக்கு ஒரு நாள் வண்டியோ வேற ஒன்றும் தேவையில்லை. 50,000 அதாவது 50,000 அதாவது ஒரு பொருளை வாங்கி தருமாறு சொல்றாரு. வங்கி வந்து அந்த காசை கொடுத்ததுக்கு பின்னாடி இவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா அதை வித்துட்டு இல்லாட்டி அதை கம்பெனிக்கே திருப்பி கொடுத்துட்டு அவர் சல்லியை எடுத்துக்கொள்றாரு. அப்ப இங்கே சுத்தமான முறையில ஒரு வட்டி தான் நடக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. இதை கூடும் என்று சொல்லக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய நியாயங்கள் என்னன்னு சொன்னா, கூடும் என்று சொல்றவங்க வந்து இரண்டு விதமான நிபந்தனைகளை வச்சுதான் கூடும் என்று சொல்லி சொல்றாங்க. என்ன நிபந்தனைன்னு கேட்டா, அதாவது ஒன்னாவது நடக்கக்கூடிய அந்த வாடிக்கையாளர் ஆரம்பமாக வங்கிக்கு போய்த்து கேட்கக்கூடிய நேரத்துல எக்ரிமெண்ட் நடக்கக்கூடாது, வியாபார ஒப்பந்தம் நடக்கிறதுக்கு இயலாது, வெறுமனே ஒரு வாக்குறுதி தான் கொடுக்கணும். நீங்க இப்படியான ஒரு பொருளை நீங்க வாங்குங்க, வாங்கி நீங்க எனக்கு வில்லுங்க, நான் உங்கள்கிட்ட நான் வாங்குறேன்னு சொல்லி ஒரு வாக்குறுதி தான் கொடுக்கணும். எக்ரிமெண்ட் நடந்ததுன்னு சொன்னா எனக்கு அந்த வங்கி கிட்ட இல்லாத ஒரு பொருளை விற்ற ஒரு நிலைமை வாரத்தினால கூடாது. எனவே ஒன்னாவது நிபந்தனை வெறுமனே வாக்குறுதி அளிக்கக்கூடியதாக மாத்திரம்தான் இருக்கணும். ரெண்டாவது நிபந்தனை, வங்கியோ நிறுவனமோ அந்த பொருளை தனதாக்கி கொண்டதுக்கு பின்னால தான் இந்த வியாபாரத்தை செய்யணும். அப்படி என்றால் வங்கியுடைய முழுமை, அதாவது அந்த குறிப்பிட்ட ஒரு பொருளை வங்கி தனக்காக வாங்கி கொண்டதுக்கு பின்னாடி தான் இந்த கஸ்டமரோட முராபஹா ஒப்பந்தத்தை செய்யணும். இந்த ரெண்டு நிபந்தனையும் இருந்தால் கூடும் என்று சொல்லி சொல்றாங்க. கூடும் என்று சொல்லக்கூடியவர்கள் ஷேக் பின்பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அவங்களும் கூடும் என்றாங்க. அதே மாதிரி மூன்று மதுஹபுடைய மூன்று, அதாவது இமாம் ஹனஃபியாக்கள், ஷாஃபியாக்கள், ஹம்பலியாக்கள், இவங்க எல்லாருமே இப்படியான, அதாவது ரெண்டு நிபந்தனை அடிப்படையில இந்த வியாபாரம் நடக்கும்னு சொன்னா கூடும்னு சொல்லி சொல்றாங்க. கூடும் என்று சொல்றவங்க சொல்லக்கூடிய நியாயம் என்னன்னு சொன்னா, அவங்க சொல்றது என்னன்னா, பொதுவாக இந்த வியாபார ஒப்பந்தம், அதாவது இந்த வியாபார ஒப்பந்தம் புதிதாக உருவாக்கப்பட்ட ஒரு முறை. வியாபாரத்துடைய அடிப்படையில எதுவும் கூடும் என்றதை நான் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அல் அஸ்லு ஃபில் அஷ்யா அல் இபாஹான்னு சொல்லி சொல்லுவாங்க. அடிப்படை ஒன்று இருக்குது, எந்த அடிப்படையான வியாபார ஒப்பந்தமும் கூடும் என்றதுதான் மார்க்கத்துடைய அடிப்படை. கூடாது என்று சொல்றவங்க அதுக்கான ஆதாரங்களை சரியான முறையில முன்வைக்கணும். எனவே இந்த இடத்துல வந்து இந்த வியாபார ஒப்பந்தம் புதிதாக உருவாக்கப்பட்ட ஒரு வியாபார ஒப்பந்த முறை, இதுல வந்து மார்க்கத்துக்கு முரணான ஒன்றும் நடக்கிறதுக்கு இல்லை. எனவே இது அவங்க கூடும்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் கூடும் என்றவங்க சொன்னா, அதாவது கூடாதுன்னு சொல்றவங்க இது ஒரு, அதாவது இதுல ஒரு தந்திரமான முறையில வட்டிக்கு நெருங்குறதுக்கு வழிவகுக்குதுன்னு சொல்றதுக்கு அவங்க என்ன நியாயம் முன்வைக்கிறாங்கன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல ஒரு சம்பவம் நடக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இருந்து கொண்டிருக்கிற நேரத்துல அவங்கள்ட்ட வந்து அதாவது ஒரு வகையான பேரித்தம்பழம் கொண்டு வரப்படுது. அந்த பேரித்தம்பழத்தை வந்து பார்த்து சொல்றாங்க, இது ஹைபர்லேருந்து வந்த பேரித்தம்பழம், இந்த ஹைபருடைய எல்லா பேரித்தங்க பழமும் இப்படித்தானா இல்லாட்டி வித்தியாசமான முறையில் இருக்குதா, இது கொஞ்சம் நல்லா இருக்குதுன்னு சொல்லி அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டுறாங்க. அப்ப வந்து சஹாபாக்கள் சொல்றாங்க, இல்ல, இதுல தரம் குறைந்த அந்த பேரித்தம் பழத்துல 2 அதாவது இன்றைக்கு நான் சொல்றேன்னா 2 கிலோவை கொடுத்துட்டு நாங்கள் இந்த விதமான நல்ல தரமுடைய பேரித்தம்பழத்துல 1 கிலோவை நாங்கள் வாங்குறோம், அப்படித்தான் இந்த வகையான பேரித்தம்பழத்தை நாங்கள் வாங்கி இருக்கிறோம்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வந்து உண்மையாக கண்டிக்கிறாங்க. இது சுத்தமான வட்டி, உங்களுக்கு 2 கிலோவை கொடுத்துட்டு 1 கிலோ எடுக்கிறதுக்கு இயலாது சொல்லி போட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இதிலிருந்து வெளியாகுவதற்கான ஒரு வழிவகையை சொல்றாங்க. என்ன வழிவகை? ஆரம்பமாக உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய தரம் குறைந்த பேரித்தம்பழங்களை வில்லுங்க, வித்து வரக்கூடிய காசுல தரமுள்ள அந்த பேரித்தம்பழத்தை வாங்குங்கன்னு சொல்லி ஒரு தந்திரத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுக்குறாங்க. எனவே இப்ப நாங்க ஏற்கனவே பார்த்து கொண்டு, அதாவது இந்த ஹதீஸை வச்சு பார்க்குற நேரத்துல ரெண்டுமே ஒன்று தான் நடக்குது. என்னது? 1 கிலோ பேரித்தம்பழத்தை கொடுத்து அதே பொறுமதி தான், 1 கிலோவுக்கு பதிலாக 2 கிலோ வாங்கினது மாதிரி தான் சல்லியை கொடுத்து எடுக்கிற நேரத்துல. ஆனால் வட்டி நடக்கக்கூடாது என்பதற்காகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இப்படியான ஒரு தந்திரத்தை சொல்லி கொடுக்குறாங்க. எனவே நாங்கள் ஏற்கனவே பேசிக்கொண்டு வந்த இந்த அல் முராபஹத்துலில் ஆமிர் பிஷ்ஷிரா, வாக்குறுதி அளித்தமைக்காக செய்யப்படக்கூடிய இந்த வியாபார ஒப்பந்தத்திலே இதுதான் நடக்குது. வெறுமனே வாக்குறுதி மாத்திரம்தான் கொடுக்கிறாரு, எந்தவித எக்ரிமெண்ட்டும் இல்லை. இதுல அதாவது எங்க பிரச்சனை வரப்போகுதுன்னு சொன்னா, வாக்குறுதி அளிச்சதுக்கு பின்னாடி அதாவது ஒரு பேங்க் கிட்ட போய் ஒருத்தர் இந்த பொருளை நீங்க வாங்கித்தாங்கன்னு சொல்லி வாக்குறுதி அளிச்சாங்க. அப்புறம் பேங்க் வாங்குறது தானே, வாங்கி பேங்க்குடைய கையில ஈக்கிற நேரத்துல அந்த பொருள் வந்து அழிஞ்சு போனா யாரு பொறுப்பு? பேங்க் தான் பொறுப்பு. இதுதான் வாக்குறுதி அளிக்கிறதுக்கும் வியாபார ஒப்பந்தம் நடக்கிறதுக்கும் இடையில உள்ள வித்தியாசம். வியாபார ஒப்பந்தம் நடந்திருந்தா யாரு பொறுப்பு? கஸ்டமர் தான் பொறுப்பு. கஸ்டமருக்கு வாங்கியாச்சு. எனவே அந்த ரெண்டுக்கும் இடையில வித்தியாசம் விளங்குது. எனவே அறிஞர்கள் இப்படி ஒரு வித்தியாசத்தை வச்சு இதுல ரெண்டு தரப்பும், அதாவது அந்த வாக்குறுதி கொடுத்ததுல வந்து அதாவது அந்த வாக்குறுதியை நிறைவேற்றினால் மார்க் அடிப்படையில கட்டாயமாக நிறைவேற்றணும், அதுதான் நல்ல. ஏன்னா நபி அல்லாஹ் தாலா வாக்குறுதி நிறைவேற்றதை பத்தி நிறைய இடத்துல குர்ஆன்ல சொல்றான். யூஃபூன பின்னது எப்படி, அதாவது அவருடைய வாக்குறுதிகள் நிறைவேற்றுவார்கள் பல இடங்கள்ல நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. குர்ஆன்ல நிறைய அதாவது இது சம்பந்தமாக கூறப்பட்டிருக்குது. எனவே சட்ட அடிப்படையில வாக்குறுதியை நிறைவேற்றாட்டி அவருக்கு எந்த குற்றமும் கிடையாது. ஆனா மார்க்க அடிப்படையில வாக்குறுதி ஒருத்தர் ஒரு முஃமின் வாக்குறுதி கொடுத்தோம்னா அதை நிறைவேற்றணும். அப்ப சட்ட அடிப்படையில இதுக்கு எந்தவித ஆக்ஷனும் வராது என்ற காரணத்தினால இந்த வியாபார முறை கூடும் என்று சொல்லி சொல்றாங்க. சரியா? இந்த கருத்தை தான் 1988ஆம் ஆண்டு இன்று வந்து உலகத்துல ஃபிக்ஹ் சம்பந்தமாக புதிய புதிய பிரச்சனைகள் வார நேரத்துல எல்லா அறிஞர்களும் ஒன்று கூடி எடுக்கக்கூடிய ஒரு முஜம்மா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெரிய அதாவது நிறைய ஃபிக்ஹ் துறை சம்பந்தப்பட்ட உலகளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய அறிஞர்களுடைய கூட்டமைப்பு உண்டிக்கு. அந்த கூட்டமைப்பு கூட இந்த சம்பந்தமான ஃபத்வா 1988ஆம் ஆண்டு இந்த பிரச்சனை வருது அவங்களுடைய இதுக்கு, அவங்களுடைய கூட்டமைக்கு. அப்ப அவங்க இது சம்பந்தமாக தீர்ப்பு வழங்குற நேரத்துல என்ன தீர்ப்பு வழங்கினான்னு சொன்னா, காலத்தின் தேவையை வச்சு இந்த வியாபார முறை கூடும் என்ற ஃபத்வாவை தான் அவங்க சொன்னாங்க. ஆனா அவங்க அந்த ரெண்டு நிபந்தனையை சொன்னாங்க. ஒன்னாவது நிபந்தனை, கட்டாயமாக என்ன செய்யணும், இது வெறுமனே வாக்குறுதி மாத்திரம்தான் இருக்கணும். ரெண்டாவதாக அந்த நிறுவனமோ அது அதாவது அது ஒரு தனிப்பட்ட நபராக இருந்தாலும் பரவாயில்லை, அவங்க அந்த பொருளை தன்னகத்தே கொண்டதுக்கு பின்னால, தனக்கு சொந்தமாகிறதுக்கு பின்னாடி தான் விற்கணும் என்ற நிபந்தனையோடு நடந்தால் கூடும் என்ற கருத்தை தான் அந்த கூட்டமைப்பு அந்த ஃபத்வாவுக்கு தான் வந்தாங்க. வாக்குறுதியை பொறுத்த மட்டும் வாக்குறுதியை வெறுமனே நாங்கள் வாக்கு கொடுத்து போட்டு அதை நிறைவேற்றாமல் இருக்கேலுமான்னு கேட்டால், அதாவது அந்த நிறுவனத்துக்கு வந்து அந்த வங்கிக்கு அந்த பொருளை எடுத்துக்கொண்டு வந்து வச்சதின் காரணமாக ஒரு செலவு வரும் என்றால், வாக்குறுதியை நிறைவேற்ற இயலாத சந்தர்ப்பத்தில் அதற்கான அந்த அதாவது அந்த தொகையை அதற்காக என்னென்ன, அதாவது அந்த பொருளை வங்கி கொண்டு வந்து வைக்கும் வரைக்கும் என்னென்ன அதாவது அவங்களுடைய இந்த சேதாரம் ஏற்பட்டுச்சோ அந்த சேதாரத்துக்கான பணத்தை கொடுத்துட்டு தான் அந்த எக்ரிமெண்ட், அதாவது அது அந்த எக்ரிமெண்ட் இல்லை, அந்த அதாவது சட்ட ரீதியாக வங்கிக்கு ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு இயலும். என்னன்னு கேட்டா, இந்த பொருளை இவர் வாங்குறதாக எங்கள்கிட்ட வாக்குறுதி அளிச்சாரு, ஆனா வாங்கல, எங்களுக்கு இந்த பொருளை கொண்டு வந்து வைக்கிறதுக்கு இப்படியான செலவு போச்சு, அந்த செலவை பொறுப்பெடுக்குமாறு அந்த வங்கிக்கு வந்து இவங்களை கட்டாயப்படுத்துறதுக்கு இயலும். சரியா? ஆனா அந்த எக்ரிமெண்ட்டை செய்யும்படி கட்டாயப்படுத்துறதுக்கு இயலாம். எக்ரிமெண்ட்டை செய்யும்படி கட்டாயப்படுத்துறேன்னு சொன்னா ரெண்டு ஒப்பந்தத்துக்கு, அதாவது ஒரு ஒப்பந்தத்துக்குள்ள ரெண்டு ஒப்பந்தம் வந்த என்ற மார்க்கத்துடைய தடையை மீறியதாக மாறிடும். இதுதான் இந்த பாடத்துடைய சுருக்கம். இது சம்பந்தமா என்ன சரி இருந்தா நீங்க இன்ஷா அல்லாஹ் இந்த கிளாஸ் முடிஞ்சதுக்கு பின்னாடி கேட்கறதுக்கு இயலும், இல்லாட்டி எழுதி சரி எப்படி சரி கேட்கறதுக்கு இயலும். هذا والله أعلم، وصلى الله وسلم على خير خلقه سيدنا محمد.